வீடியோ பார்க்க வந்திருக்கிற அன்பானவங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் repoter prem. இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல காமெடியன் அப்படின்ட்டு இருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ அவரை யாரும் அப்படி சொல்லிக்கிட மாட்டாங்க. ஏன்னா அவர் பண்ணுற வேலைகள் அப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். கிட்டத்தட்ட பிக் பாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் கூட அவருடைய பேர் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் சில விஷயங்கள் பண்ணுறதுனால அவருடைய பேர் முழுசாகவே கெட்டு போய் கிடக்குது அப்படின்ட்டு நம்ம தைரியமாக சொல்லலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏங்க நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கங்க. நீங்கள் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கீங்க. அந்த வீட்டுடைய உரிமையாளர் வந்து உங்கள்கிட்ட வாடகை கேட்குறாரு. நீங்கள் அவர்கிட்ட தர முடியாது, என்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய அரசியல் பலம் இருக்குது, எனக்கு இவங்களெல்லாம் தெரியும், இந்த ஒரு முக்கியமானவங்களெல்லாம் தெரியும், உன்னால் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாதாடிட்டு இருப்பீங்களா? இல்லாட்டி அண்ணனே ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுங்கண்ணே, இல்லாட்டி ஒரு மாதம் டைம் கொடுங்களேன்னு கேட்பீங்களா? இல்லாட்டி போடா நீயும் இதுவும் வீட்டு வாடகைலாம் தர முடியாது, ஆனால் நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி உரிமையாளர் வீட்டிலே இருந்துக்கிட்டு அந்தாலேயே பிடிச்சி கத்துனா அவர் சும்மா இருப்பாரா? இந்த ஒரு தப்பை தான் நம்ம கஞ்சா கருப்பு வந்து பண்ணியிருக்காரு. இவர் இப்படி பண்ணுறதுனால ஒட்டுமொத்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்குமே வீடு வாடகைக்கு கொடுக்க யாருக்குனே கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவரெலாம் இப்படி பண்ணுறதுனால இன்னும் வாடகைக்கு வீடு கிடைக்காம தான் சினிமா பிரபலங்கள் அலைய வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டுடைய உரிமையாளர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாக வீட்டு வாடகை தரலை, நான் வந்து வீட்டு வாடகையை வந்து கேட்க போகிறேன், ஆனால் அவர் தர மாட்டேங்கிறாரு. எனக்கு வந்து இவ்வளோ பெரிய, அதாவது அவர் டைம் கூட கேட்க மாட்டேங்கிறாரு, எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆளை தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்லும்போது நான் என்ன பண்ணட்டும், ஒரு பப்ளிக்குடைய சப்போர்ட்டும் எனக்கு இல்லை. இப்போ அவர் டக்குன்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு, உடனே எல்லாரும் என்னை தான் வந்து கத்துறாங்களே தவிர அவர் என்னுடைய பக்கம் உள்ள நியாயத்தை யாருமே யோசிக்க மாட்றாங்க. நானும் இஎம்ஐ போட்டு தான் கட்டிகிட்டு இருக்கேன், வீடு கட்டி இப்போ இஎம்ஐ தான் நான் கட்டிகிட்டு இருக்கேன், அவர் கொடுக்குற வாடகை வந்தால் தான் என்னால் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து வீட்டின் உரிமையாளர் வைக்கும் பொழுது நம்ம மீடியா எவ்வளோ மோசம்ட்டு எனக்கு புரிஞ்சு. பாதிக்கப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான், ஒருத்தன் வந்து பிரபலம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கொண்டு மட்டுமே எல்லாரும் நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இந்த விஷயத்தில் என்னுடைய சப்போர்ட் அவருக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி என்னுடைய வீடியோ பார்க்க உட்காந்துருக்கீங்களா நீங்கள்லாம், உங்களுக்கும் அதே தான் நான் சொல்ல விரும்புவேன். இந்த விஷயத்தில் இவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். வீட்டோடைய உரிமையாளர் ப சைட்லேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உரிமையாளர் தான் கரெக்டுன்னு தோணும். வீட்டை வந்து ஒழுங்காக பராமரிக்கிறதும் கிடையாது. ஒரு ஃபேமிலி வசிக்கிற வீடான் அப்படி தான் சொல்லி என்கிட்ட வாடகை கேட்டாங்க. ஆனால் இப்போ அந்த வீட்டில் ஃபேமிலிலாம் வசிக்கிற மாதிரி தெரியல, ஒரு லார்ஜ் மினி லார்ஜே வச்சு நடத்திட்டு இருக்காரு கஞ்சாய் கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுடைய உரிமையாளர் வந்து சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தில் எங்கே நம்ம தப்பாக போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு kanja karupu சொல்கிறாரு. கலைஞர் அவர்கள் கொடுத்த ஒரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த கலைஞர் அவர்கள் கொடுத்த க கலைமாமணி விருதை வந்துட்டு காணோம், அந்த விருதை யார் எடுத்தா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை kanja karupu எழுப்புறாரு. அப்புறம் வீட்டில் வச்சிருந்த ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை காணோம், நான் இல்லாத நேரம் என்னுடைய வீட்டை உடச்சி உரிமையாளர் வந்து உள்ளே போயிருக்காரு, பொருளெல்லாம் அடித்து உடச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை kanja karupu அவர்கள் வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி. இதில் வந்து பிரச்சனைன்னு கிடையாது, எந்த வீட்டோடைய உரிமையாளராக இருந்தாலும் சரி, வீட்டு வாடகை கொடுக்கலாட்டி வீட்டை விட்டு காலி பண்ண தான் சொல்லுவான். நம்ம மூடிக்கிட்டு காலி பண்ணிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது. இந்த விஷயத்தில் இவ்வளோ தான். இதை பற்றி வள வள சலச்சலன்னு சொல்லிகிட்டு இருக்கிற வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் பல யூடியூப் சேனல்ஸ் இதை வந்து ரொம்ப மும்முரமாக பேசிகிட்டு இருக்காங்க. மும்முரமாக பேசுகிற அளவுக்கு இந்த விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இதை அப்படியே புல் ஸ்டாப் வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது நியூஸ் கிடைக்குதான்னு பார்த்துட்டு உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளணும். சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். பாய்.